Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான தட்டைப்பயிரை வச்சு ஒரு சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரிலாம் இப்போ அடிக்கடி யாரும் செய்யறதில்ல. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வாரம் ரெண்டு முறையாவது நீங்கள் செய்வீங்க. ஏன்னா இந்த சாம்பாரோடைய சுவையும் மனமும் அவ்வளோ கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இன்றைக்கே கூட செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தட்டைப்பயிரை வந்து ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்துருக்கோங்க. அதோடையே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சைக்கடலை பருப்பையும் நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். நீல வாக்கில் இருக்கிற ஒரு காய் சொரக்காயை வந்து நம்ம தோல் நீக்கிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காக ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஊற வச்ச தட்டைப்பயிரையும் பச்சைக்கடலை பருப்பையும் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இதோடையே வந்து துவரம் பருப்பையும் வந்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த குக்கருக்கு பார்த்தோம்னா நம்ம வீட்டில் வந்து எட்டு விசில் விட்டதுக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. உங்கள் குக்கர் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடுதலாகவோ குறைக்கவோ நீங்கள் வந்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த விசில் விட்டுட்டு ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம காயை சேர்த்துட்டு நம்ம வந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எட்டு விசில் வந்து ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இது கூடவே வந்து கட் பண்ணி வச்ச சொரக்காயை நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பத்து போல் பூண்டையும் நல்லா உரிச்சிட்டு கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவையில்லைங்க, இதே தண்ணியே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு அலசு அலசிட்டு இது கூடவே கொஞ்சம் வந்து டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ரெண்டு விசில் வந்துருச்சு. இது வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகட்டும். நம்ம வந்து சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து பார்த்தோம்னா அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் அளவு சொல்லிகிட்ருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நம்ம கடைசீட்டில் தாளிப்போம். ரெண்டு கைப்பிடி வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து லைட் ப்ரௌன் ஆயிடுச்சு. கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தாங்க அந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து மசிஞ்சு வதங்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் வந்து நீங்கள் உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ சேர்ப்பீங்களோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிட்டு அது வந்து கரிஞ்சு போகாமல் இருக்க ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக கொதி வரட்டும். இப்போ வந்து நம்ம வேக வச்ச காய் பருப்பு எல்லாமே பாருங்கள், ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கோம். கரெக்டான பதத்தில் வந்து எல்லாமே வெந்திருக்கு. இதுவும் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச காய் பயிறு எல்லாமே அப்படியே சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே வந்து கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கோங்க. பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வரும்போது பெருங்காயத்தூள் நல்லா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், சாம்பார் வந்து கொதிச்சிருச்சு. அடுப்பை வந்து அணைச்சிருங்க. அணைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் தாராளமாகவே கொத்தமல்லி இலையை வந்து நல்லா அலசிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு இறக்கி வச்சிருங்க. இப்போ வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். எண்ணெயும் கடுகும் வந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா சாம்பாரில் ஊற்றிட்டு உடனே மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த வாசமாக இருக்கும்போது நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து ரெண்டு தடவைங்கிறது மூணு தடவை கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் தெரியும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.